Area.
ம் Defence may proceed.
Thank you your honour. Your honour, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி கையில போட்டிருந்த செம்பு காப்பும் எனது கட்சிக்காரர் கையில போட்டிருந்த செம்பு காப்பும் ஒரே மாதிரி இருந்ததா கூறப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு செம்பு காப்பையும் தீவிரமா ஆய்வு செய்த போது எனது கட்சிக்காரர் கையில இருந்த செம்பு காப்புல சாய்ராம்னு எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு. குற்றவாளியோட கையில போட்டிருந்த செம்பு காப்பை கூர்ந்து பார்த்தோம்னா அதுல எந்தவித வாசகமும் பொறிக்கப்படவில்லை. அதுக்கான எவிடன்ஸ் போட்டோஸ். அது மட்டும் இல்லாமல் இவர் ஓட்டி வந்த ஆட்டோ போக்குவரத்து விதிமுறைகளை மீறி கிராஸ் லைனை தாண்டி நின்ற காரணத்தால் போக்குவரத்து காவல்துறையினர் அவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த அபராத தொகையை கட்டுறதுக்காகத்தான் இவர் கோர்ட்டுக்கு வந்திருக்கார். இந்தாங்க அதற்கு உண்டான ரசீது.
இதுக்கு போலீஸ் தரப்புல என்னையா பதில் ஜோடிச்சு வச்சிருக்கீங்க?
சாரி சார், இவரை சந்தேகத்தின் பேரில் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபாரன்சிக் ரிப்போர்ட் படி குற்றவாளி பயன்படுத்தின ஸ்ப்ரே பாட்டிலில் உள்ள கைரேகையும் இவரோட கைரேகையும் வேற வேறங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சார் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. சீக்கிரமே குற்றவாளியை பிடிச்சிருவோம் சார்.
உங்களுக்கு கோபம்னா குற்றவாளி பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து கைகால் உடைச்சுப்பான், இல்ல வர்ற வழியில பில்டிங்ல இருந்து தவறி கீழே விழுந்துருவாங்க. உங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா ஆட்டோக்காரனை இழுத்து கூட்டு வந்துருவீங்க. ஏயா கோர்ட் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? Case dismiss. Next.
ஏய் கலை,
சூரசங்கு, உண்மை என்னன்னா இந்த மாதிரி குற்றங்கள் பண்ணுறவங்க ஒன்றும் நேராக வானத்துலேருந்து குதிச்சு வர்றதில்லை. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், பால் போடுறவன், நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இவ்வளோ ஏன் இந்த மாதிரி கேஸில் பொண்ணோட சொந்த தாய்மாமன் கூட அக்யூஸ்டாக அரெஸ்ட் ஆயிருக்காங்க. மனுஷன் எந்த நிமிஷம் மிருகமாக மாறுவான்னு யாருனாலையும் கணிக்க முடியாது. உன் தங்கச்சி மர்டர் கேஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எவிடன்ஸாக கிடைச்சது ரெண்டே ரெண்டு துளி பிளட் சாம்பிள் தான். O negative, rare group.
இதை வச்சுக்கிட்டு கூட படித்தவங்க, ப்ரொஃபஸர்ஸ், வாட்ச்மேன், ஹாஸ்டல் ரூம்மேட்ஸ் இப்படி எல்லாரையும் விசாரித்து பார்த்தாச்சு. No use. உனக்கு யார் மேலே சந்தேகம் இருந்தால் சொல்லு.
நானும் என் தங்கச்சியும் உலகத்துல எல்லாரையும் நம்பணும்.
சுரசங்க, ஒரு நிமிஷம். உன்னோட வேதனை எனக்கு புரியுது. குற்றவாளியை சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம், நம்பு.
உங்க காக்கி சட்டை கரையா இருக்கு, தொடச்சுக்கங்க.
டேய், போனர்றா.
என்ன மச்சான்?
யாரா?
மாமாடா.
காதுல வை.
டேய் திரு.
சொல்லியா மாமா?
<laughs> நித்யா உனக்கு ஃப்ரெண்டு தானடா?
ஆமா மாமா.
நாளைக்கு அவளுக்கு கல்யாணம்.
அப்படியா?
போய் வாழ்த்து சொல்ல வேண்டாமா? போடா, போய் வாழ்த்து சொல்லிட்டு வா.
வாழ்த்து தானே சொல்லிடுவோம். வாங்க டார்லிங்.
டேய், எதுக்குடா இந்த டைமுக்கு வந்தீங்க? யாராவது பாத்துட்டாங்கன்னா என் வாழ்க்கை போயிடும்.
ஏய் நித்தி குட்டி, உன் புருஷன் நாளைக்கு தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நீ அவனுக்கு சொந்தம். அது வரைக்கும் எங்களுக்கு தான் சொந்தம். என்னங்கடா? ஆ
டேய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா மச்சி.
வெளியில வேற ஒரே பனியா இருக்கு, வா உள்ள போயிட்டு பேசுவோம்.
டேய் விடுறா என்ன.
ஏ ஆடா வாடிங்கிறேன், கூச்சப்படாம ஏறு.
டேய் விடுங்கடா என்ன.
ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி ரொம்ப தான் அழுத்துக்கிற.
டேய் ப்ளீஸ்டா, முடிஞ்சா எனக்கு
ஆ, கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுத்தா வேணான்னு சொல்லக்கூடாது.
விட்டுருங்கடா.
அடுத்தது நான் தான் மச்சான்.
தாசில்தார் ஐயாவுக்கு என்னோட தாழ்மையான வணக்கம்.
வண்டி ஆஃப் பண்ணியா?
உங்க வீட்டுக்கு போய் உங்க பொண்ணுக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் கொடுத்துட்டு வந்தேன். உங்களை வந்து ஆஃபீஸில் பார்க்கலான்னா வர்ற வழியில நீங்களே வந்துட்டீங்க. அப்போ எனக்கு இன்னைக்கு நல்ல நேரம் தான்.
எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த தப்பான ஃபைலில் கையெழுத்து போட மாட்டேன். மறுபடியும் அதுக்கு தானே வந்திருக்க?
சார், எப்பவுமே ஸ்ட்ரிக்டான தாசில்தாரா இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு பொண்ணோட அப்பாவா இருந்து பாருங்க. உங்க மொபைல் வாட்ஸ்அப்புக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தேன். கல்யாண பிஸியில் அதை பார்க்காம விட்டுட்டீங்க. பரவாயில்ல, நானே காட்டுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே பல பேரோட ஃபர்ஸ்ட் நைட்டு.
என் மகளை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச அசிங்கம், நமக்குள்ளே இருந்தா ரகசியம். இது ரகசியமா இருக்கணுமா இல்ல அசிங்கமானுமாங்கிறது நீங்க போடுற இந்த கையெழுத்துல தான் இருக்கு.
வாழ்த்துக்கள். <laughs> நன்றி. ஒரே கையெழுத்துல உங்க பொண்ணோட தலையெழுத்தையே மாத்திட்டீங்க. பட்டுமா?
அந்த வீடியோ.
நான் வியாபாரி தான், துரோகி இல்லை. டெலிட் பண்ணிடுறேன். இதை வச்சு இவங்ககிட்ட எத்தனை கையெழுத்து வாங்க வேண்டியிருக்கு. நம்பிட்டான் பாரு கிறுக்கு பய.
படிக்கட்டுலயே புக்க போட்டு எங்க போயிட்டா இவ? கொஞ்சமாவது பொறுப்பு இருக்க பாரு இவளுக்கு. எங்கங்க உங்க பொண்ணு?
என்னாச்சு?
மேல படிக்கட்டுலயே புக்க போட்டுட்டு எங்க போயிட்டா? காவியா, காவியா,
என்னடி மேல தானே படிக்கிறேன்னு சொல்லிட்டு போனா, அங்க இல்லையா?
அங்கதான் இல்லன்றேன்ல. ஆமா.
விளையாடுறியா? காவியா, காவியா, காவியா! ஐயோ ஐயோ, என் செல்லம் என்னையா சொல்லுக்கு? ஐயோ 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 ரத்தம்! காவியா, காவியா, என்னமாச்சு காவியா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உடனே வந்துடுறேன்.
சரிண்ணா.
வா சூரசங்கு.
என்னாச்சு சார்?
இன்னும் எங்கள் லிமிட்டில் உன் தங்கச்சி கொலை கேஸே கண்டுபிடிக்கல. அதுக்குள்ளே அதே மாதிரி இன்னொரு கேஸு. சொல்ல முடியாது, உன் தங்கச்சியை கொலை பண்ணவனா கூட இருக்கலாம். இவன்
இன்ஸ்பெக்டர்
உள்ளதான் இருக்கார். ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லாம் வந்துருச்சா?
ஐயோ, என் பொண்ணு.
உன் தங்கச்சியோட ரெண்டு வயசு சின்ன பொண்ணு. சம்மந்தம் இல்லாத நமக்கே எவ்வளோ வேதனையா இருக்குன்னா பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் எவ்வளோ பெயின் இருக்கும். பால் குடிக்கிற பச்சை குழந்தைங்கிட்ட கூட பாலியல் கிரைம் நடத்துறானுங்கன்னா தண்டனையிலிருந்து தப்பிச்சிருவோங்கிற தைரியம் தானே. கொல்ற தீவிரவாதிகளை கூட மன்னிச்சிடலாம். ஆனா குழந்தைங்க கூட பார்க்காம இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு பண்றவங்கள நூறு தடவை தூக்கில போட்டாலும் தப்பு இல்லை.